வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. மூலிகை சித்தர் பெருமான் அவர்கள் வாரம் ஒரு வாழ்வியல் ரகசியமாக மூலிகை ரகசியங்களை சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். அந்த மருத்துவத்தில் இன்றைக்கி இந்த கல்லீரல், மண்ணீரல், கணையம் இது மாதிரி இந்த சர்க்கரை நோயை உண்டாக்கக்கூடிய அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது, எப்படி கணையம், கல்லீரல், மண்ணீரல் அதெல்லாம் பெர்ஃபெக்டாக வச்சுக்கிட்டு நம்முடைய ஜீரண உறுப்புகளை நல்லா இயக்க இயங்க வச்சு சர்க்கரை நோய் குறைபாடுகள் நீக்கிறது, இந்த மெத்தடெல்லாம் எப்படி பண்ணணுன்றதுக்காக அந்த கல்லீரல், கணையம், மண்ணீரல் நிவாரணி என்ற அந்த மருந்து எப்படி தயார் பண்ணுற விஷயத்தை சொல்கிறாங்க. முதல்ல குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள்.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். மீண்டும் உங்களை எல்லாம் கவனகர் கர்ஜனையிலே சந்திப்பதில் பெருத்த மகிழ்ச்சி கொள்கிறேன். வாரந்தோறும் வாழ்வியல் ரகசியமாக தொகுத்து வழங்கி வரும் கவனகர் ஐயாவை பணிந்து வணங்குகிறேன். அன்பானவர்களே, இன்றைய காணொளியிலே நாம் காண இருப்பது கல்லீரல், மண்ணீரல், கணையம் இது போன்ற பாதிப்புகள் இருந்தால் ஜீரண மண்டலம் வேலை செய்யாது, சர்க்கரை நோய் வந்துடும். ரொம்ப ஜீரண மண்டலம் வேலை செய்யலைன்னாலே மலச்சிக்கல் வந்துடும், வாமிட் வந்துடும், சாப்பிட்டு அது ஜீரணமாகாமல் அப்படியே உள்ளே இருந்து ஃபுட் பாய்சனாக மாறிடும், அல்லது கல்லீரல் வீக்கம் வந்திருக்கும், மண்ணீரல் ஸ்பிளின் என்று சொல்லக்கூடிய மண்ணீரல் வீக்கமாயிருக்கலாம், கணையம் வீங்கியிருக்கலாம். இதனால் என்னாகும்னா கால் முதல் கொண்டு வீங்கிரும். நன்ற நல்ல உணவு செரித்து சக்தியாக மாறுவதற்கு இவையெல்லாம் பக்கபலமாக இருக்கிறது. இதில் வீக்கம் வந்துட்டாலோ அல்லது ஏதேனும் கட்டிகள் வந்துட்டாலோ நாம் ரொம்ப அவஸ்தைப்படுவோம். ஏற்கனவே நாங்கள் ஈரல் நிவாரணி என்ற ஒன்றை கவனகர் கர்ஜனையில் கொடுத்துருக்குறோம். இப்போ கல்லீரல், மண்ணீரல், கணையம் எல்லாவற்றுக்கும் சேர்ந்து ஒரு ப்ராடக்டை நீங்களே வீட்டில் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ சொல்கிறேன். பத்து கிராம் நெல்லிக்காய் வற்றல் பொடி. மலை நெல்லிக்காயை காய வச்சு அரைச்சி பொடி பண்ணோம்னா நெல்லிக்காய் வற்றல் பொடி. நீங்கள் காய வைக்கிறதுக்கு டைம் ஆகிடும், நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். கறிவேப்பிலையை நன்றாக உருகி நிழல்ல காய வச்சு அரைச்சி அது ஒரு பத்து கிராம். ஆக பத் எல்லாம் பத்து கிராம். கறிவேப்பிலை பொடியும் பத்து கிராம், நெல்லிக்காய் வற்றல் பொடியும் பத்து கிராம். கருஞ்சீரகம் நல்லா வாணலியில் வறுத்து அரைச்சி பொடி பண்ணிட்டு பத்து கிராம். ஓமம் ஒரு பத்து கிராம், அதையும் வறுத்து அரைச்சி பொடி பண்ணிக்கலாம். அடுத்தது மஞ்சள் தூள் ஒரு அஞ்சு கிராம் மட்டும் போதுங்க. இந்த காம்பினேஷனில் அரைச்சி பொடி பண்ணி நல்லா கலக்கி வச்சுக்கிட்டு டெய்லியும் ஒரு தேக்கரண்டி எடுத்து தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து இந்த தண்ணீரை காலையும் மாலையும் வெறும் வயிற்றிலே பருகி வந்தால் கல்லீரலில் என்ன பிரச்சனை இருந்தாலும் வீக்கம், அலட்சி எல்லாம் மாறிடும். அதே போல் மண்ணீரலில் பிரச்சனை இருந்தாலும் போயிடும். கணையம் நல்லா இயங்க ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட எளிமையான ப்ராடக்ட் வீட்டில் எல்லாத்துக்கிட்டையுமே எல்லா பொருளுமே இருக்கிறது. இதில் நம்ம வெளியில் வாங்குகிற பொருள் எதுவுமே இல்லை. கிடைக்காதவர்கள் கடையில் வாங்கி கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இது கல்லீரல், மண்ணீரல், கணையம் நல்லா இயங்குச்சுன்னா ஒரு மனிதன் ஆரோக்கியவானாக எதையும் சாப்பிட்டு மகிழலாம். விரும்பிய உணவை விரும்பியவாறு சாப்பிட்டு வாழ்வதற்கு இந்த உறுப்புகள் எல்லாம் நன்றாக செயல்படணும். அப்போத்தான் ஆனந்தமாக எல்லாவற்றையும் சுவைக்க முடியும். இல்லாட்டி அதிகமாக ஜீரணமாகாத பொருளை சாப்பிடாத, என்ன பொருளை சாப்பிடாத, உருளைக்கிழங்கை சாப்பிடாத, அதை பண்ணாத, இதை பண்ணாதே என்று எல்லாம் இடையூறு பண்ணுவாங்க. ஏன்னா நம்முடைய உடலுக்காக நாம் இந்த ப்ராடக்டை நாம் செஞ்சிட்டோம்னா வீட்டிலேயே எளிமையாக டெய்லியும் ஒரு டீஸ்பூன் தண்ணியில் கொதிக்க வச்சு குடிச்சிட்டோம்னாலே போதும், எல்லா வீக்கமும் சரியாயிடும். இயல்பாக ஜீரண மண்டலம் இயங்க ஆரம்பிக்கும். சர்க்கரை நோய் கூட கறிவேப்பிலையில் இருக்கக்கூடிய அந்த துவர்ப்பு சத்து சர்க்கரையையும் கட்டுப்படுத்தும். கணையம் வேலை செஞ்சதுனாலே இன்சுலின் சுரக்க ஆரம்பிக்கும். ஆக இந்த கல்லீரல், கணையம், மண்ணீரல் நிவாரணி சூரணத்தை தயார் பண்ணுங்க. கிடைக்காதவர்கள், அதில் தயார் செய்ய முடியாதவர்கள் KAVANAGAR KARJANAI டாட் காமில் போய் இதை வேணும்னு வாங்கிக்கலாம். இதை வந்து நோய் வந்தவர்கள் தான் சாப்பிடணுங்கிறது இல்லை. சாதாரணமாக எல்லா மக்களுமே ஒரு தேக்கரண்டி எடுத்து சாப்பிட்றதுனால உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். கல்லீரல், கணையம், மண்ணீரல் எப்பொழுதுமே அதனுடைய வேலையை செவனே செய்யும். ஆக இப்படிப்பட்ட எளிமையான இந்த ப்ராடக்டை நீங்களே தயார் செய்து பயன்படுத்தலாம், அல்லது KAVANAGAR KARJANAI டாட் காமில் வாங்கி பயன்பெறலாம். வாழ்க, வளர்க, உயர்க.
அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, மூலிகை சித்தர் பெருமான் இந்த கல்லீரல், மண்ணீரல், கணையம் போன்றவற்றை எவ்வாறு நல்லா வச்சுக்கிட்டு இந்த சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் இல்லாமல் எப்படி ஆரோக்கியமாக வாழ்வது, அஜீரண கோளாறு, இந்த கேஸ் ட்ரபுள்னு சொல்லக்கூடிய வாயு பிடிப்பு இதெல்லாம் இல்லாமல் எப்படி வாழ்றதுன்றதை அழகாக சொன்னாங்க. அதை வாய்ப்பு இருக்கவங்க செஞ்சு பயன்படுத்துங்க. மற்றவர்கள் ஆன்லைனில் வாங்கி அதை பயன்படுத்தி இந்த குறைபாடுகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கி நலமுடன் வாழுங்கள். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.